வணக்கம், big topic with Karthick MaayaKumar. பிரபல பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காருலங்க. அரெஸ்ட் பண்ணப்பட்ட கையோடு இப்ப அவருக்கு 6 மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கான காரணம் என்ன, இதை பத்தி பேச போறோம். இவருக்கு நிறைய ஆதரவு கருத்துக்கள் வளர்த்துக்கிட்டு இருக்குல்ல, இதுக்கான காரணம் என்ன, இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போறோம். நிகழ்ச்சியில போலாம். ட்விட்டர்லயும் யூடியூப்லயும் ஆக்டிவா இருக்கிற பல பேருக்கு இவரை பத்தி நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளராகவும் ஒரு சிறந்த புலனாய்வு பத்திரிகையாளராகவும் வலம் வந்துகிட்டு இருந்தவர். இவர் தொடாத துறைகளே இல்லைன்னு சொல்லலாங்க. அரசியல் கட்சிகளை பத்தி பேசணுமா வெளிப்படையா பேசுவார். அரசியல் தலைவர்களை பத்தி பேசணுமா வெளிப்படையா பேசுவார். ஒரு இஷ்யூ சார்ந்து இதை நம்ம சொன்னா நமக்கு எதிராக மக்கள் திரும்புவாங்கன்னு தெரிஞ்சாலும் அதை பத்தியும் வெளிப்படையா பேசுவார். இந்த அளவுக்கு தைரியமான ஒரு துணிச்சல் மிகுந்த பத்திரிகையாளராக வலம் வந்தவர் தான் சவுக்கு சங்கர் அவர்கள். இவர் சமீபத்துல ட்விட்டர்ல ஒரு சில ட்வீட்டுகளை போட்டிருந்தாருங்க. இது மட்டும் இல்லாம ஒரு சில சேனல்ஸ்க்கு இன்டர்வியூ கொடுத்திருந்தாப்புல. அதுல ஒரு என்ன மென்ஷன் பண்ணிட்டாப்லனா, ஒட்டுமொத்த நீதித்துறையிலும் ஊழல் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டார். இது ஒரு பெரிய விமர்சனம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா ஒரு பத்திரிகையாளர் நீதித்துறை சார்ந்து இப்பேற்பட்ட விமர்சனத்தை முன்வைக்கலாமா முன்வைக்க கூடாதா, இதுதான் இப்ப மிகப்பெரிய விவாதமா எழுந்து போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு பதிவு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பரவ ஆரம்பிச்சு இந்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை இருக்குல்ல, அது வரைக்கும் போச்சு. சுமோட்டோவா, அதாவது நீதிமன்ற அவமதிப்பு வழக்க தாமா முன் வந்து நீதிமன்றம் தொடுக்குது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில நேர்ல ஆஜராகும்படி சவுக்கு சங்கர் அவர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுச்சு. இவர் அந்த உத்தரவை ஏற்று நேர்ல போய் ஆஜரானாருங்க. அந்த டைம்லயே ஜட்ஜி கேட்டிருந்தாங்க, ஒரு சில கான்வர்சேஷன் போச்சு அந்த கோர்ட்லயே. எப்படி நீங்க இதெல்லாம் சொல்றீங்க, இது போல இருக்காதுன்னு பல கேள்விகளை கேட்டாங்க. அதுக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் பேக் அடிக்கல, அவர் தெளிவா சொல்லிட்டாரு, என் கருத்துல நான் உறுதியா இருக்கேன் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி பதிவுலையும் வீடியோலையும் என்னென்ன சொல்லியிருந்தாரோ அதை அப்படியே கோர்ட்லயும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா இந்த கேஸ் கொஞ்சம் அப்படியே இழுக்க ஆரம்பிச்சது. ஒரு வழி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, 2 நீதிபதிகள் கொண்ட சிறப்பு அமர்வுக்கு இந்த கேஸ் போதுங்க. நீதிபதிகள் GR Swaminathan அவர்கள் அண்ட் புகழேந்தி அவர்கள், இவங்க 2 பேரும் தான் விசாரிக்கிறாங்க. அப்ப கூட இந்த டைம்ல ஆஜராகும் போது கூட சவுக்கு சங்கர் அவர்கள் முன்னாடி சொன்ன விஷயத்தை தான் திரும்ப சொல்ல ஆரம்பிச்சாரு. நான் என்னோட கருத்தை வந்து பின்வாங்க போறது கிடையாதுங்கன்னு சொல்லிட்டு. அதுல இவர் தரப்பு வாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசா போச்சுங்க. நீதிபதிகளும் எல்லாத்தையும் அமைதியா கேட்டாங்க, அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னு அமைதியா கேட்டிருந்தாங்க. அப்ப என்னென்ன வாதம் முன்வைக்கப்பட்டுச்சு சவுக்கு சங்கர் அவர்கள் தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா, இது மதுரை கிளை வரம்புக்கு உட்பட்டதல்லன்னு சொன்னாருங்க. இதை கேட்கறப்ப நமக்கே கொஞ்சம் ஷாக்கா இருக்கு. ஆனால் உள்ளே தைரியமா சொல்லிட்டு இருக்காப்ல. சோ இந்த வழக்கை விசாரிக்க முடியாது, நீதித்துறையில இடஒதுக்கீடு பின்பற்றப்படுவதில்லைன்னு பெரிய குற்றச்சாட்டை நீதிமன்றத்துக்குள்ளேயே முன் வச்சிருக்காப்லையா. இங்க ஒட்டுமொத்தமா இருக்கிறவங்களே 3% மட்டும்தான் பிராமணர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்க நீதித்துறையில அதிக ஆதிக்கம் செலுத்துறாங்க. மக்கள் தொகையில பெருமளவுல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா பட்டியலினத்தவர்கள் இருக்காங்க. ஆனாலும் அவங்களோட பங்குன்றது நீதித்துறையில ரொம்ப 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 குறைவா இருக்குன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை அடுக்கடுக்கா முன் வச்சாப்ல.
அருந்ததியர் இனத்துல ஒரு நீதிபதி கூட இல்லைன்னு ஆதங்கத்தை பதிவு பண்ணிட்டு, இதனால பட்டியலின நீதிபதிகள் ஒவ்வொரு வழக்குகளை கையாளுறப்ப அவங்க பங்களிப்பை அளிக்க முடியும்னு சொல்லியிருந்தாரு. பிற நீதிபதிகளின் விமர்சனத்தை எதிர்கொள்ள வேண்டி இருக்கணும் ஒரு பெரிய விஷயத்த சொன்னாருங்க. இதெல்லாம் ஒரு யூடியூப் சேனல்லையோ இல்லை ட்விட்டர்லையோ பேசுறதோ கருத்து தெரிவிக்கிறதோ வேற, ஆனா நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு அங்க தெரிவிக்கிறதுலாம் தனி கட்ஸ் வேணும் போல இருக்கு. இதை பத்தி பல நீதிபதிகள் அண்ட் நீதித்துறை அமைப்புகளிடம் நான் பேசினேன். இந்த விஷயம் பத்திலாம் எல்லார்கிட்ட இருந்து தரவுகளை நான் பெற்றேன். அந்த தரவுகளை பேஸா வச்சு மட்டும்தான் நான் கருத்தை பதிவிட்டிருந்தேன். நான் சொன்ன கருத்துக்களை நீங்க தனியா பாத்தீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துற வகையில அப்படிதான் தெரியும். ஆனா அதோட பின் புலத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மை விளங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதோடு நிறுத்தலையா நம்மாலு என்ன அதிகப்படியா பல விஷயங்கள் அடுக்கினாப்ல. நீதித்துறையின் மதிப்பை குறைப்பதோ களங்கப்படுத்துவதோ என் நோக்கமல்ல, நீதிமன்ற உத்தரவுகளை விமர்சிக்க உரிமை இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. பேச்சுரிமை அதற்கான உரிமையை வழங்குகிறதுன்னு ஒரு கன்க்ளூஷனும் முடிச்சிருந்தாருங்க. நீதிபதிகளும் வாதங்களை பொறுமையா கேட்டபடியே அமர்ந்திருந்தவங்க அதுக்கப்புறம் இந்த வழக்கு விசாரணையை சிறிது நேரத்திற்கு ஒத்தி வச்சாங்க. சில நாட்களுக்கெல்லாம் கிடையாது, சிறிது நேரத்திற்கு ஒத்தி வச்சாங்க. ஆனா அவங்க ஒத்தி வைக்கும் போது தெளிவா ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க, இன்னைக்கே தீர்ப்பு வழங்கப்படும், கண்டிப்பா நாங்க வந்து வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. அவங்க சொன்ன மாதிரியே போயிட்டு வந்தவங்க தீர்ப்பை வழங்கினாங்க. சவுக்கு சங்கர் அவர்களுக்கு 6 மாதம் சிறை தண்டனை அப்படின்ற தீர்ப்பை தான் வழங்கியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, நீதிமன்றம் சார்ந்து இவர் பேசின விஷயங்கள் இருக்குல்ல, இதை நீதிமன்றம் பார்க்கறது அவதூறான விஷயமா தான் பார்க்கறாங்க. இந்த எல்லா பதிவுகளையும் குறிப்பிட்ட சேனலை சேர்ந்தவங்க நீக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ஃபேஸ்புக் நிர்வாகம், ட்விட்டர் நிர்வாகம், இது போல சமூக ஊடகங்கள் சார்ந்த நிர்வாகங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நிர்வாகங்கள் கிட்ட இந்த விவகாரம் சார்ந்து விளக்கம் கோரவிருப்பதாகவும் ஒரு பெரிய தகவலை வெளியாகி இருக்கு நீதிமன்ற வட்டாரத்துல இருந்து. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. இதுக்கப்புறம் ஒரு ஃபார்மாலிட்டி இருக்கு. இந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட உத்தரவு நகல் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்தால் மட்டும்தான் சிறையில் அடைக்கிற ப்ராசஸே ஆரம்பிக்கப்படும். அந்த உத்தரவு நகல் உடனே கிடைச்சது. மதுரை மத்திய சிறை இருக்குல்ல, அங்க சவுக்கு சங்கர் அவர்கள் அடைக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு ட்விஸ்ட், நள்ளிரவுல கடலூர் சிறைக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் இடமாற்றம் பண்ணப்பட்டாங்க. இது பல பேருக்கும் குழப்பத்தை ஏற்படுத்திச்சு. ஏன்னா இப்பதான் அங்க அடைச்சாங்க, திரும்பவும் ஜெயில மாத்துறாங்களே, என்ன விஷயம் அப்படின்ட்டு. அந்த டைம்ல சிறைத்துறை சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இல்லைங்க வேற எதுவும் கிடையாது, நிர்வாக காரணங்களுக்காக தான் நாங்க சிறை மாற்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் ஆயுதம் ஏந்திய போலீஸ் அதிகாரிகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க புடை சூட தான் சவுக்கு சங்கர் அவர்கள் இந்த சிறை மாற்றம் அப்படின்ற ப்ராசஸ்க்கு உட்படுத்தப்பட்டிருந்ததாகவும் சிறைத்துறை இப்ப உறுதிப்படுத்தி இருக்கு. ஏன்னா எந்த அளவுக்கு இவருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இவரோட பாதுகாப்பு கருதி தான் நாங்கள் அந்த பாதுகாப்பை பலப்படுத்திட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரோட அரசு சார்ந்து இப்போ இவ்வளோ அப்டேட்ஸ் நடந்திருக்கு, சிறையில் அடைக்கிற வரைக்கும் போயிருக்கு, சிறை மாற்றம் வரைக்கும் நடந்திருக்கு. இவர் அப்பீலே பண்ணாலும் கூட சுப்ரீம் கோர்ட்டே சொல்ற விஷயம் பார்த்தீங்கன்னா, எந்த கோர்ட்ல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணை நடந்துச்சோ அந்த கோர்ட்டு மூலமா தான் பெயில் வழங்கப்பட வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா அந்த கோர்ட்டு தான் முடிவு பண்ணும் இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே அவங்க கிட்ட தான் சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடும். அதையும் தாண்டி சுப்ரீம் கோர்ட் வேலையை பார்க்கறதா இருந்தா மேபி 6 மாசம் சிறை தண்டனை அப்படின்றத இன்கேஸ் 3 மாசமா குறைக்கலாம். இதுக்கான சில வழிகாட்டல்கள் இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கான்றது சவுக்கு அவர்கள் கையில தாங்க இருக்கு. ஆனா இப்போ மக்கள் மத்தியில இவர் சார்ந்து பல பேரும் பல ஆதரவுகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது போல எங்களுக்கு இவர் மேல தனிப்பட்ட விமர்சனங்கள் இருக்கு, அவர் சொன்ன பல கருத்துக்களை நாங்க உடன்படலை. ஆனா ஒரு பத்திரிகையாளராக வெளிப்படையா சொல்லணும், உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கான சந்தேகங்களை எழுப்பணும், அதை தான் சவுக்கு சங்கர் அவர்கள் பண்ணியிருக்காரு அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ்ல பாக்குறப்ப IStandWithSavukku Shankar அப்படின்ற ஒரு ஹேஷ்டாக பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல பேர் சார்ந்த வீடியோக்களையும் பதிவேற்றம் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எங்க போயிட்டு இருக்கு பாத்தீங்களா? எங்க ஆரம்பிச்ச வழக்கு இப்ப எங்க போயிட்டு இருக்கு பாருங்க. சவுக்கு சங்கர் அவர்கள் பத்தி சக பத்திரிகையாளர்கள் கேட்டீங்கன்னா அவங்க சொல்ற ஒரு பொதுவான விஷயம், போல்டா பேசிடுவாருங்க. அவரை மாதிரி வேற பத்திரிகையாளர் இந்த அளவு வெளிப்படையா பேசவே முடியாது, எது வந்தாலும் ஓப்பனா பேசிடுவாரு. ஏன்னா முன்னாடி ஆபீசரா இருந்தவர், அதுக்கப்புறம் பத்திரிகையாளராக மாறினவர், அவருக்கு உண்டான தனி கட்ஸ் எப்பவுமே இருக்க தான் செய்யுது. ஆனா அந்த கோர்ட்டு விஷயத்துல அவர் பேசின விஷயங்கள் எங்களுக்கு உடன்பாடு இல்லாத மாதிரி இருக்குன்னு ஒரு சிலர் சொல்றாங்க, ரொம்ப ஒரு சிலர் தான். ஆனா பல பேர் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னங்க ஒரு விமர்சனம் பண்றாருன்றதுக்காக இவருக்கு 6 மாதம் ஜெயிலாம் எப்படிங்க ஏத்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி இவர் தரப்பு ஆதரவா பல பேரும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படி இந்த விஷயம் பெருசா மாறிக்கிட்டு இருக்கு சமூக வலைதளங்களை முழுக்கவே. இந்த நேரத்துல சவுக்கு சங்கர் அவர்கள் சார்ந்த ஒரு பதிவை உங்களுக்கு காட்ட விரும்புறேன். நம்ம சேனல்ல கூட அவரு நிறைய விஷயங்கள் சார்ந்து வெளிப்படையா பேசியிருந்தாரு. அந்த விஷயங்களை நாங்க ஒளிபரப்புறதுக்கு முன்னாடி இந்த எடிட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அப்பயே நாங்க யோசிச்சோம் இதெல்லாம் போடலாமா, ஏன்னா இந்த அளவுக்கு பேசுறாரு, இதுக்கான ஆதாரங்கள் கையில இருக்குமா, இது மாதிரி நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு எங்களுக்கு. ஆனா அவர் சொன்ன தெளிவான பதில் அதுக்கு, போடுங்க பாஸ், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, நான் எல்லாருக்கிட்டையும் கேட்டு தரவுகளை பெற்று தான் பேசுறேன், சும்மா அடிச்சு விடுறாள் நான் கிடையாதுன்னு அவர் சொல்லியிருந்தாப்புல. அந்த நம்பிக்கையில தான் அந்த வீடியோஸ் நம்ம போட்டிருந்தோம். நீதிமன்றம் சார்ந்து பேசுனது கிடையாது, மற்றபடி ஜென்ரலான பல இஷ்யூஸை பத்தி பேசியிருந்தாப்புல. ஸோ இவரோடு நம்ம சேனலுக்கு இருக்க அனுபவம் பார்த்தீங்கன்னா இதுதான், மனசுல பட்டதை ஓப்பனா பேசுற ஒரு பர்சன். நம்ம சேனல்ல இவர் பேசியிருந்த அந்த ஒரு சில விஷயங்கள், வெளிப்படையான விஷயங்கள் என்னென்ன, அந்த தொகுப்புகளை இப்போ முழுமையா பாருங்க. இதுல சவுக்கு சங்கருக்கு பிடிச்ச ஆட்சினா எது? ஒரே வார்த்தையில, விளக்கமே வேண்டாம்.
நான் ரெண்டு ஆட்சியையும் வந்து நான் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது.
நீங்க நல்லா சாட்டிஸ்ஃபையான ஒரு கட்சினா இது இந்தியால
அப்பையும் என்னால் வந்து உங்களுக்கு தெளிவாக இல்லைங்க.
சார்?
நான் ஏன் நீங்கள் அப்படி பார்க்காதீங்க. காங்கிரஸ் கட்சியில் வந்து நீங்கள் அங்கே இந்துத்துவா பேசிட்டும் காங்கிரஸ் கட்சி உள்ளே இருக்கலாம், இடதுசாரி பேசிக்கிட்டும் நீங்கள் காங்கிரஸ் கட்சி உள்ளே இருக்கலாம்.
உள்ள இருக்கலாம்.
சரி, சிபிஎம் சொல்லலான்னு பார்த்தா சிபிஎம் 25 வருஷம் ஆட்சியில் வந்து மேற்கு வங்கத்தில் அவர்கள் எவ்வளவோ அராஜகங்கள் பண்ணிய காரணத்தினால தான் இன்றைக்கி கவுன்சில் சீட்டில் கூட ஜெயிக்க முடியாத பரிதாப நிலைக்கு அவர்கள் போயிருக்கிறார்கள். பிஜேபி ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு பர்மிஷன் கேட்குறாங்க, அது கூட கொடுக்கல இந்த உங்களுக்கு இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியிலேயே வந்து இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தது வந்து திராவிட இயக்கம்ன்றது நம்ம மறந்துடக்கூடாது.
திராவிட இயக்கம். எஸ் எஸ்.
இன்றைக்கி இருக்கிற திமுக சுத்தமாக மறந்துடுங்க. இதெல்லாம் தாண்டி உருவாகி வளர்ந்தது இன்றைக்கி அது ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக மாறிடுச்சுன்ற அந்த வருத்தம் இருக்குது. என்னோட ப்ரிஃபரன்ஸ் வந்து dmk.
வா, இந்த ஒரு பதிலை வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது சார்.
இல்லை, நான் என்ன கன்வின்ஸ் பண்ணிக்காமல் சொல்லக்கூடாது, பேச்சுக்காக இது அதுன்ட்டு சொல்லக்கூடாதுன்றதுனால தான் நான் இவ்வளோ யோசிக்கிறேன்.
Okay, correct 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 sir. இப்போ அந்த கேள்வியை கேட்குறேன்,
அப்போல்லாம் வந்து அடிக்கடி வந்து ஸ்லம்ஸில் தீப்பத்திக்கும்,
அதை கொளுத்துறாங்களா பற்றிக்கு தானே தெரியாது.
சொல்ல முடியாது. யார் யாருக்கெல்லாம் பட்டா இல்லையோ கொடுங்கன்ற முடிவுக்கு இந்த அரசாங்கம் வந்துருச்சு. ஏழைங்களுக்கு அரசாங்கம் உதவி பண்ணுறதுல என்னங்க தப்பு? இந்த ஏழைங்களுக்கு உதவாத அரசாங்கம் எதுக்குன்ற
இதை தான் சார் ப்ரைம் டைம் டிபேட்டில் போடணும்னு எதிர்பார்க்குறோம்.
அதுதான், அது பண்ணுறது இல்லைன்ற.
அதுக்கு தான் இவ்வளோ தூரம் கேட்டேன் சார் உங்ககிட்ட. திமுக ஆட்சியில் அறநிலையத்துறை இந்துக்களுக்கு ஆதரவா இருக்கா, இல்லைன்னா ஒரு சிலர் குற்றம் சாட்டுற மாதிரி எதிராக இருக்கா?
கொஞ்சம் கூடுதலாகவே இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கிறதா நினைக்கிறேன் நான்.
ஓகே, எப்படி?
பல கோவில்கள் மன்னர்கள் கட்டியது. இன்றைக்கி வந்து நீங்கள் பேருக்கு வேணால் சொல்லிக்கலாம் நாங்கள் மன்னர் வாரிசு அப்படின்ட்டு. ஆனால் அசல் வாரிசு யாராவது இருக்காங்களா? இல்லை அந்த மன்னர்கள் தான் வந்து என்னுடைய வாரிசுக்கு தான் இது சொத்து சேரணும்னு எங்கேயாவது உயில் எழுதி வச்சிருக்காங்களா? இல்லை. அப்போது மன்னர்கள் கட்டிய ஒரு இடம் என்றால் அது மக்கள் சொத்து. அனைத்து சாதியினரும் +2 என்னமோ படிச்சிருக்கணும், நீ அனைத்து சாதியினரும் இந்த பயிற்சிக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ப்ரைவேட்டில் இதை விடுவானுங்களா? ஜெயந்திரருக்கு பக்கத்தில் சேர் போட்டு நீங்கள் பக்கத்தில் இப்படி உட்கார முடியுமா? கேட்டாங்கன்னா நீ கீழே உட்காரணும், என்ன பார்க்கறதுக்கு வந்தாலும் நீ கீழே தான் உட்காரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட் கோயில் இப்படி பண்ண முடியுமா? கொன்றுவாங்க. தீபா தீபக்கும் விற்க முடியாது. விற்கிறதா இந்த 40 கோடி ரூபாய் இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டியதை கட்டணும். இதை கட்டி முடிச்சிடறாங்கன்னு ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு வச்சுக்கோ. ஜெயலலிதா கட்ட வேண்டிய சொத்து குவிப்பு வழக்கில் கட்ட வேண்டிய 100 கோடி. என்னங்க அயோக்கியத்தனம்? அவங்க அண்ணன் பசங்க 2 பேர் இருக்காங்க, கவர்மெண்ட் டேக் கவர்மெண்ட் வாரிசு இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க? இவங்க என்னென்ன அயோக்கியத்தனத்தெல்லாம் எடப்பாடி பண்ணார் தெரியுமா? இவங்க 2 பேரும் போய் தாசில்தார் ஆஃபீஸில் வந்து வாரிசு சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு கேட்குறாங்க. டெத் சர்டிஃபிகேட்டை எனக்கு இல்லைன்ட்டு ரிஜெக்ட் பண்ணுறாங்க தாசில்தார். வேதா நிலையம் வந்து அனாதை சொத்துன்னு இவங்க ட்ரீட் பண்ணாங்க. இந்த ஜட்ஜு வந்து அந்த தீர்ப்பு எழுதும்போதே வந்து முதல் வரியில என்ன சொல்கிறாருன்னா, சட்டத்தோட பார்வையில் ஒரு சொத்து அனாதை சொத்து, யாருக்குமே இதுக்கு வாரிசு கிடையாதுன்ற மாதிரியான ஒரு கான்செப்டே கிடையாதுன்னு சொல்கிறார். அதை வந்து ஜெயலலிதா விலைக்கு வாங்கினாங்க. விலைக்கு வாங்கி அந்த தேட்டர் தரமட்டமாக இடிச்சிட்டாங்க. அந்த இடம் இன்னும் அதிமுக பேரில் தான் இருக்குது. அதை விற்று போயஸ் கார்டன் வாங்க வேண்டியது தானே. ஓபிஎஸ் வந்து சசிகலாவை கட்சியில் சேர்ப்பதை பற்றி நிர்வாகிகளோடு கூடி முடிவு செய்வோம்னு சொன்னார். சரி, இருந்தாலும் சசிகலா பக்கம் இருக்காருன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவர்தான் சசிகலாவை காலி பண்ணுறதுக்கான முதல் வேலையாக நான் தான் நிரந்தர ஒருங்கிணைப்பாளர்னு கட்சியில் விதிகள்லாம் திருத்தம் பண்ணிக்கிட்டு சேர்ந்துட்டாங்க. அப்போது இன்றைக்கி இப்படி பேசுகிற ஓபிஎஸ் எடப்பாடின்ற ஒரு ஆளே இல்லைன்னா நாளைக்கு சின்னம்மான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஜெயலலிதாவின் நம்பிக்கையை பெற்றவர்ன்ற காரணத்துக்காக தானே சின்னம்மா சின்னம்மான்னு காலில் விழுந்தாங்க. ஜெயலலிதா செத்துட்டான்னு சொன்னோன்னே எந்த வாயில சின்னம்மான்னு சொன்னாங்களோ அதே வாயில ஜெயக்குமார் வேலைக்காரின்னு சொல்லியா? ரஜினி அவர்களோட உடல்நிலை இருக்கக்கூடிய நிலைமையில் அவர் வெளியில் வந்து இனிமேல் யாருக்கும் எங்கேயும் கேம்பெயின்லாம் பண்ணுறதுன்னா ரூல்ட் அவுட்டு. இவ்வளோ பேர் இருக்கும்போது ரஜினிகாந்த் ஒருவேளை சசிகலாவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் கிச்சாரம் பண்ணுறான்னா பிஜேபி அவரை சும்மா விடாது. குருமூர்த்தி, லதா ரஜினிகாந்த் இவங்கெல்லாம் திருப்பதியில் வச்சு டிஸ்கஸ் பண்ண பிறகு தான் இது வந்துச்சு. உண்மையிலே வந்து ஊரில் இருக்கிற ரசிகர்களுக்கு அவரோட ஹெல்த் மேலே இருக்கிற அக்கறை அவர் குடும்பத்தில் இருந்துச்சுன்னா இதுக்கு சம்மதிச்சிருக்க மாட்டாங்க.
காடுவெட்டி குருவோட மகனே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாரு, மைக்கு கிடைக்குதுன்னா சவுக்கு சங்கர் எதனால பேசிடுவாரா, அவரோட தலை கையெல்லாம் காண சொல்லி என்னை வந்து கேட்கக்கூடாது சொல்லிடுங்க. என்ன அர்த்தம்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
சின்ன பையன் ஆர்வ கோளாறுல ஏதோ பரபரப்பாகணும் அப்படின்றதுக்காக ஏதோ அந்த மாதிரி பேசியிருக்கா. அப்படி இன்றைக்கி மட்டும் இல்லை, நீங்கள் என்றைக்கு கேட்டிங்கனாலும் என்னோடய ஒப்பீனியன் இதுதான். அவன் அந்த தம்பி வார்த்தைக்கு நான் கொடுக்குற மதிப்பு அவ்வளோதான்.
தமிழ் சினிமாவில் சாதிய குறியீடுகள் அவசியமா அவசியம் இல்லாததா? எதுக்காக அக்னி கலசம் உள்ளே வந்துச்சு? இதுக்கு பதில் சொல்லுன்றாங்க.
என்ன தவறு? அக்கினி சட்டியை உங்களோட சின்னமாக வச்சுக்கிட்டு இன்றைக்கும் சாதி பெருமை பேசிகிட்டு இருக்கக்கூடிய கட்சி தானே பாமக. அந்த படத்தில் டேய் அக்கினி சட்டி எங்கள் சின்னண்டான்னு சொல்லிட்டு ஏதாவது கேரக்டர் வசனம் பேசுதா? நாங்கள் அக்கினியிலிருந்து பிறந்தவர்கள்னு சொல்லுவாங்க. எவிடன்ஸை காட்ட முடியுமா நீங்கள்? அது உங்கள் சமூகத்தோடதுன்றது என்ன எவிடன்ஸு? காப்பிரைட் வச்சுருக்கீங்களா? 5 கோடிலாம் அவருக்கு 5 பைசா வராது.
சாதி சண்டை சமூகத்தில் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இது போதாதுன்னு சினிமாலேயே நடந்துச்சு. நீ ஏன் ஜாதி போய் தப்பாக பேசிட்டியா, நான் அடுத்த படத்தில் ஓன் ஜாதியை போய் தப்பாக பேசணும்னு போயிட்டே இருந்தா இது ஆரோக்கியமான சூழலை ஏற்படுத்துமா?
இவர் ருத்ர தாண்டவத்தில் வந்து கஞ்சா கடத்துறவங்க, போதைப் பொருள் கடத்துறவங்களோட கேரக்டர் திருமாவளவன் கேரக்டர் மாதிரி வைக்கலையா? இதுக்காக இதை கையில் எடுத்துக்கிட்டு திருமாவளவன் பெரிய பிரச்சனையாக்கி தேட்டரை கொளுத்துங்கன்னு உத்தரவிட்டுக்கலாமா? முடியாதா? திருமாவளவன் மேலே 2 கேஸ் போட்டிருப்பீங்க, வேறு என்ன நடந்திருக்கும்? ஆனால் 5-6 தேட்டர் டேமேஜ் ஆயிருக்குமா?
படம் நல்ல வேளை ஓடிடியில் வந்துச்சு, தேட்டருக்கு மட்டும் வந்துருந்துச்சுன்னா புரிஞ்சிருக்கும்.
ரைட்டு. இதே மாதிரி ருத்ர தாண்டவத்துக்கு திருமாவளவன் ஒரு நிலைப்பாடு எடுத்திருந்தாருன்னா
இவ்வளோ தூரம் யோசிக்க தெரிஞ்ச இயக்குனர் எதுக்காக அந்த பர்டிகுலர் கேரக்டர் குருமூர்த்தின்னு பேரை வச்சிருக்காரு, கேலண்டரில் அக்னி கலசத்தை வச்சிருக்காரு, இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பப்ளிக் இந்த சாதி இவர்னு புரிஞ்சுப்பாங்கன்ற புரிதல் அவருக்கு இருந்திருக்காதா?
அது வந்து அந்த சாதி என்று புரிந்து கொள்வதை விட அது வந்து காடு வெட்டி குருவோட கேரக்டரை தான் வச்சுட்டாரு அப்படின்ட்டு நான் பார்த்துக்கிறேன். என்ன தவறுன்னு கேட்குறேன்.
அந்தோணி சாமி தான் அந்த உண்மையான எஸ்ஐ கேரக்டர். எதுக்காக அந்த நேமை வைக்காம நேமை மாத்துறாங்க?
அது படைப்பாளியோட சுதந்திரம்னு சொல்கிறேன் நான். அவர் ராமசாமின்னு வைப்பார், கந்தசாமின்னு வைப்பார், இன்னும் சொல்லப்போனால் அன்புமணி ராமதாசன் கூட வைப்பார். அப்புறம் எழுதுறாரு கடிதம் அன்புமணி ராமதாஸ். இவ்வளோ வக்கனையாக ஒரு சினிமாவை பார்த்துட்டு இவ்வளோ கேள்வி கேட்குறாரு, பார்லிமெண்ட்டுக்கு போகிறார் அவர். அவங்க கட்சிக்காரனை தூண்டி விட்டு சூர்யாவை உதைக்கிறவனுக்கு பரிசுன்ட்டு தூண்டி விட தெரியுது அன்புமணிக்கு, பார்லிமெண்ட்டுக்கு போக தெரியலையா? இதற்காக அவருக்கு மாநிலங்களை உறுப்பினராக்குனாங்களா அவரை? இவரை போன்ற ஒரு சிறந்த தலைவரை நான் தமிழகத்தில் பார்த்ததே கிடையாது. ஏன் இந்த மக்கள் அன்புமணி ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க? வீட்டை விட்டு வெளியில் வரணுங்க முதல்ல.
ஆனால் அந்த ஒரு ஃபோன் காலில் முடிய வேண்டிய விஷயம் எதுக்காக இவ்வளோ நீட்சியாக கொண்டு போகப்பட்டுச்சு?
அருமையாக கேட்டீங்க. பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கு விஷயமே இல்லை.
பாமகவில் எவ்வளோ உறுப்பினர்கள் இருப்பாங்க சார்? இதில் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கட்சியால் ஏற்படுத்தப்பட்டிருக்கு?
எனக்கு தெரிஞ்சு 1% கூட அதிகப்படுத்தாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அப்போ அவங்கள நம்பி இருக்க தொண்டர்கள் நிலைமை
அதனால தான் ரோட்டில் கல் எறிஞ்சிட்டு கேஸ் வாங்கிட்டு இது கோர்ட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கான்.
சார், நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவன் லைஃபே மொத்தமாக ஸ்பாயில் வராங்க.
போச்சு. இதைத்தாங்க நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அத்தனை பேரும் ஜீன்ஸ் பேண்ட்டு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு எங்கே வந்து ஹையர் காஸ்ட் பொண்ணு சுற்றுது, அதை லவ் பண்ணி ப்ரெக்னென்ட் ஆக்கி ஏமாற்றி துட்டு சம்பாதிக்கலான்றதே வேலையாக சுற்றுற மாதிரி தானே ராமதாஸ் அன்றைக்கி சித்தரிச்சார். பிஜேபிக்கு எதிராக இவர் ஒரே ஒரு அறிக்கை வந்து அப்பாவோ மகனோ கொடுத்தாங்கன்னா டெல்லியில் அன்புமணி மேலே இருக்க சிபிஐ கேஸை டைட் பண்ணிவிட்டு அடுத்த வாய்தாவுக்கு டெல்லிக்கு வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருவாங்க. ஸோ பிஜேபிக்கு எதிராக ஒரு வார்த்தை பேச முடியாது. நமது பலம் என்ன என்பதை நிரூபிக்க வேண்டும்லாம் பேசுவார். எலெக்ஷன் கிட்ட வந்து டக்குன்னு போய் கடையை ஓப்பன் பண்ணிட்டு எங்கேயாவது ஒருத்தர் ஜாயின் பண்ணுவார்.
அண்ணாமலை அவர்கள், இவரை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கேட்க விரும்புகிறேன். தலைவரா அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
அவங்க கட்சியினரே வருத்தப்படும் அளவுக்கு தான் அவரோட தலைவர் அவரோட செயல்பாடு இருக்குது. ஸ்டாலின் தொகுதின்னு சொல்லிட்டு கொளத்தூருக்கு போயிட்டு கணுக்கால் அளவு தண்ணியில் ஒரு போட்டெல்லாம் விட்டது மக்கள் வந்து நகைச்சுவையாக தான் பார்த்தாங்க. இன்னொன்று, நீங்கள் எந்த நேரத்தில் ஒரு கட்சியை விமர்சிக்கணும், எப்போ பண்ணக்கூடாதுன்றதெல்லாம் ஒரு அரசியல் தலைவருக்கு புரிதல் இருக்கணும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் பாஸ் பண்ண அடி முட்டாள்களையெல்லாம் நான் சந்திச்சிருக்கேன். என்னோட இந்த இப்போ 18 வருஷம் சர்வீஸும் சரி, அதுக்கு பிறகும் சரி, இவெல்லாம் எப்படி பாஸ் பண்ணான்ற எண்ணம் வர்ற மாதிரி பல பேர் சந்திச்சிருக்காங்க. அண்ணாமலை இந்த கேட்டகரியில் தான் வருவார் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். பிஎல் சந்தோஷோட செல்வாக்கு எப்போ சரிதான், அப்போ அன்னைக்கு Annamalai days will be numbered. இந்த புது பணக்காரன் அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்தில் கொடை பிடிப்பான்ற பழமொழி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் மோடி பிஹேவியராக நான் பார்க்குறேன். லட்சக்கணக்கான ரூபாய்க்கு காளான்னு, கூலிங் கிளாஸ், இந்த மாதிரி விலை உயர்ந்த கூலிங் கிளாஸு, தான் பேரை கோர்ட்லேயே நெஞ்சுக்கிட்டு போடுறது. ஸோ மோடி வந்து ஒரு கடுமையான தாழ்வு மனப்பான்மையால் அவதிப்படுகிறார்னு தான் நான் பார்க்குறேன். இதெல்லாம் அவரால் சின்ன வயசில் அனுபவிக்க முடியல. இன்றைக்கி கையில் அதிகாரம் வந்துச்சு, டாக்ஸ் பேஸ் மணியில் வாங்கு. ஒபாமா வந்து இங்கே வரும்போது அவர் நரேந்திர தாமோதாஸ் மோடின்ற எம்ப்ராய்டரி பண்ண கோட்டை வந்து இவர் போட்டிருக்காருன்னா எவ்வளோ கேவலமாக நினைப்பார் அமெரிக்க அதிபர். இதை வச்சு மட்டும் இது பண்ணலன்னா ஒரு மனிதனோட நடத்தை பிஹேவியர் வச்சு தாங்க இவர் எப்படிப்பட்டவர்ன்றது இது பண்ண முடியும். 7 வருஷமாக நீங்கள் ஆட்சி நடத்துகிற லட்சணத்தை தான் ஊரே பார்க்குது.
ராம்குமார் மரண வழக்கு இதோட இப்போதைய அப்டேட் என்ன சார்?
இதில் இந்த சம்பவம் எனக்கு ஆதாரம் கிடச்சிருக்கு, அந்த ஆதாரம் கிடச்சிருக்கிட்டு அவர்கள் சொல்கிறதெல்லாம் வச்சுட்டு இதில் திருப்பம் இது பண்ணுற முடிவுக்கெல்லாம் வர முடியாது. எந்த திருப்பமும் அந்த வழக்கில் இல்லை.
உங்களை பொறுத்த வரைக்கும் சுவாதியை வெட்டினது ராம்குமார் தான், மாற்று கருத்தே இல்லை.
ஆமாம் ஆமாம்,
பையன் பார்க்க அவ்வளோ பரிதாபமாக இருக்கான்ப்பா, அவனாப்பா இந்த வேலையை பண்ணியிருப்பான் தான் பார்க்குறாங்க. அதாவது இந்த கொலையை ராம்குமாரே பண்ணலை அப்படின்ற கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க சார் ஒரு சில பொதுமக்கள். இந்த பார்வையை நம்ம ஏற்றுக்க முடியும்
அவர் அந்த வெட்டை பயன்படுத்திய அருவாள் அவருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் பறிமுதல் செய்யப்பட்டது. பொதுமக்களை சில பேர் நம்பலைன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்பாம இருங்க.
சார்? என்ன காரணத்துக்காக வெட்டியிருப்பார்?
ராம்குமார் பார்க்குறோன்னா இவன் தான் கூட காதலன் இருக்கிற இடத்துல இந்த பொண்ணு அவனை பார்த்து காரி துப்புது. இந்த வாயில தானே துப்புனா வாயிலே வெட்டுன்ட்டு வாயில வெட்டிட்டார் அப்படின்றது தான் காவல்துறை அறிவு பண்ண மோட்டிவ்ன்ட்டு பார்க்குறாங்க. ராம்குமாரோட டவர் லொகேஷன் காலையிலும் சாயங்காலமும் கரெக்டாக காட்டுது. அவனுக்கு செங்கல்பட்டில் என்ன வேலை ராம்குமாருக்கு? அவங்களெல்லாம் விட்டு ராம்குமாரை வந்து இந்த மாதிரி பிடிச்சி இன்வால்வ் பண்ண வைக்கணும், இந்த கேஸில் வந்து மாட்டி விடணும், அவனை வந்து சாகடிக்கணும் அப்படின்ட்டு யாருக்கு மோட்டிவ் இருக்க முடியும்?
எதுக்காக ரெண்டு பேருக்கு இடைப்பட்ட பிரச்சனையாக பார்க்கப்பட்ட இந்த சம்பவம் பிலால் என்ற இஸ்லாமியரோட பேரை தாங்கி உள்ள நுழைய வச்சது? அதுக்கான காரணம் என்ன?
அந்த பிலால் தான் சுவாதியோட காதலர். பிலாலும் சாதியும் நீண்ட ஆண்டுகளாக திருமணம் செய்து இப்போ காதலித்து கொண்டிருந்தனர். ஏன்னா இந்த ராம்குமார் காவல்துறை கைது செய்ய போகும்போது என்னமோ கழுத்தை அறுத்துக்கிட்டாருன்ற ஒரு சார்ஜ் வந்துச்சு. இப்போ இந்த மாதிரி வந்து காவல்துறை பிடிக்கும்போது கழுத்தை அறுத்துக்கிறவன் எப்படிப்பட்ட மனநிலையில் இருப்பான்? அப்படிப்பட்ட ராம்குமார் கிச்சன் வரைக்கும் போகிறதுக்கு எப்படி அனுமதிக்கப்பட்டார்ன்ற கேள்வியெல்லாம் இருக்குல்ல. சிறை நிர்வாகத்தோட கவனக்குறைவுன்றதுல எந்த விதமான மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. ஃபஸ்ட் அந்த மூவ்மெண்ட் ராம்குமார் அலோவ் பண்ணதே தவறு. நீங்கள் டிவி சேனலில் 1000 கதையை சொல்லலாம், கோர்ட்டில் சொல்ல முடியாது. கோர்ட்டில் கேட்பாங்கல்ல, 7 பேர் வெட்டினாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, கோர்ட்டில் போய் இது இப்போ சொல்கிறாங்களே, டிவி சேனலில் சொல்கிறாங்களே 7 வெட்டு இருக்குது அதனால் வெட்டினது 7 பேர்னு சொல்கிறீங்களே, கோர்ட்டில் போய் இதை கன்வின்ஸ் பண்ணுங்க. தீவிரவாதிகளோட மாநிலம்ன்று சுட்டி காட்டுறது எவ்வளோ பெரிய ஒரு உள்நோக்கம் கொண்ட ஒரு குற்றச்சாட்டுன்றதை பார்க்கணும். அதுவும் அந்த குற்றச்சாட்டை நீங்கள் என்றைக்கு சுமத்துறீங்க? பிபின் ராவத்தோட ஹெலிகாப்டர் வந்து விபத்துக்குள்ளாகிற அந்த நாளில் வந்து நீங்கள் தமிழகம் காஷ்மீராக மாறுகிறதா? தாவூத் இப்ராஹிமுக்கும் மு.க. ஸ்டாலினுக்கும் தொடர்பு இருக்குன்ட்டு ஒரு நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா இதெல்லாம் எப்படி லாஜிக்கலாக ஏற்றுக்க முடியும்? அது இது போலெல்லாம் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து மாரிதாஸ் அவர்கள் வந்து ஒரு திமுக மீது சுமத்தி கொண்டிருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட நபர் பிஜேபியோட குரலாக மாரிதாஸ் அவர்கள் தொடர்ந்து 2018 முதல் ஒலித்து கொண்டிருக்கிறார். இந்த விபத்து கர்நாடகாவில் நடந்துருந்துச்சுன்னா இப்படி பேசுவாங்களா? 100% நான் எழுதி தர்றேன், பேச மாட்டாங்க. இன்னைக்கு இது வந்து தீவிரவாத சதிச்செயலான்ட்டு இவர்கள் பேசுவதோட நோக்கமே திமுக இங்கே ஆட்சியில் இருக்கிறதுனால தான். அதிமுக ஆட்சியில் இருந்தால் பேசுவாங்களா? அந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய மக்கள் கம்பளி கிம்பளி எடுத்துகிட்டு போய் காப்பாற்றலான்னு சொல்லிட்டு இவ்வளோ பேர் பண்ணுறாங்க. இந்த மாநிலத்தில் இது தீவிரவாத சதி செயல்னு சொன்னால் இது எப்படி கார்த்திக் ஏற்றுக்க முடியும்? மாரிதாஸ் பின்னாடி என்டையர் பார்ட்டி நிற்கிதா இல்லையா? இப்போ தெரியுதா? இது திமுக எதிரான சதி.
மாரிதாஸோட கருத்து மோட்டிவேட். மாரிதாஸோட கருத்து பிபின் ராவத் செத்தது தமிழகத்தில் உள்ள தீவிரவாதிகள் நடமாட்டத்தின் காரணமாக தெரிவிக்குது. தினமலர் வந்து பிரிண்ட் வெர்ஷன் ஆஃப் மாரிதாஸ். அதனால அவங்களோட ஜேர்னலிசத்தில் அதில் 50% உண்மை இருக்கலாம், மிகைப்படுத்தி எழுதுவாங்க. இந்த மாரிதாஸை அரெஸ்ட் பண்ணுறாங்க, அங்கே போய் பாரத மாதாக்கு ஜெயின் கத்துறீங்க. இப்படி கத்தி கத்தி தான் நீங்கள் உங்கள் தேசபக்தியை வெளிப்படுத்திக்கணுமா? மாரிதாஸ் போன்ற ஒரு லும்பன் எலிமெண்ட் அரெஸ்ட் ஆகும்போது அந்த வீட்டு வாசலில் போய் நின்றுட்டு பாரத மாதாக்கு ஜெயின் கத்துனீங்கன்னா நீங்கள் தேசபக்தர்களா?
இந்தியாவில் கிரிப்டோ கரன்சி எதிர்காலம் என்னவா இருக்க போகுது சார்?
இந்த கவர்மெண்ட் வந்து இப்போ பார்லிமெண்ட்டில் பில்லு பாஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து கிரிப்டோ கரன்சியை கம்ப்ளீட்டாக ரெக்கக்னைஸ் பண்ணாலும் அது சிக்கலை ஏற்படுத்தும், கம்ப்ளீட்டாக அதை வந்து நாங்கள் தடை செய்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு அரசாங்கம் உணர்ந்திருக்கிறார்கள். யாராவது வந்து இது ஒரு நல்ல ஸ்கீமு, நீங்கள் இதில் போய் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்ட்டு யாராவது உங்கள்கிட்ட சொன்னாங்களா? நீங்கள் போய் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வருது, நான் போய் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு பண்ணுறதுக்கு காரணம் உங்களோட பேராசையா அரசாங்கமா?
அதெல்லாம் ஆயிடுச்சுன்னா உலகத்துக்கே ஒரே கரன்சியாக கிரிப்டோ கரன்சி மாறிடும். அதுக்கு சாத்தியம் இருக்கான்னு கேட்குறேன் சார்.
உங்கள் வீட்டில் 1 லட்ச ரூபாய்க்கு யாரோ கிரிப்டோ கரன்சி வாங்கியிருக்காரு. அமெரிக்காலேயோ இல்லை தென் அமெரிக்காவிலேயோ வந்து போதை மருந்து கடத்துறவங்க வந்து இதை வாங்கியிருந்திருக்கலாம். அரசாங்கம் எப்படி அதை அங்கீகரிக்கும்? அங்கீகரிக்கலைன்னா நீங்கள் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக நாங்கள் ஆரம்பிக்கிற கிரிப்டோ கரன்சி கொடுக்குறேன்ட்டு எப்படி பண்ணோம்? உங்களுக்கு கொடுத்தா அப்போ சட்டவிரோதமாக ஆயுத பேரங்களில் ஈடுபடுபவர்கள், போதைப்பொருள் கடத்துபவர்கள் யூஸ் பண்ணுற அந்த கரன்சியும் சேர்த்து அங்கீகரிக்க வேண்டியது தானே. நீங்கள் எங்கேயோ மைனிங் பண்ணிட்டு கிரிப்டோ ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுக்கு அரசாங்கம் எப்படி பொறுப்பாக முடியும்? என்ன குற்றச்சாட்டு நித்யானந்தம் மேலே? என்ன கிரைம் அவர் பண்ணிட்டார்? அவரோட ஆபாச வீடியோ ஒன்று வெளியில் வந்துச்சு. அந்த வீடியோவில் இருந்த பெண் அவர் மேலே புகார் அளிச்சாங்களா? அளிக்கல. யார் புகார் அளித்தது? அண்டு வந்து விஜய் மல்லையா, மெகுல் சோக்சி போல் இவர் வந்து பல கோடி ரூபாய் இந்தியாவை ஏமாத்திட்ட போயிருக்கா? அப்படி இல்லை இல்லை. அப்புறம் எதுக்கு போய் தேடி கண்டுபிடிச்சி அவர் பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ஆக்சுவலாக நித்யானந்த் அவர்கள் இந்த வீடியோ பார்த்தாரா சந்தோஷப்படுவார். என்னடா இந்த பசங்க நம்மளை பற்றி இப்படிலாம் பேச மாட்டாங்களே, பேசலான்னு சொல்லிட்டு. சாமிக்கு டெடிகேஷன் தான் இது.
பொய் சொல்கிறாரு, நான் தான் கடவுள்னு சொல்லிக்கிறாரு. இது ஏகப்பட்ட பேர் சொல்கிறாங்க. கோயம்புத்தூர்ல ஜக்கி கூட தான் சொல்லிட்டு இருக்காரு. இதே மாதிரி ஈஷாலையும் சில பெற்றோர்கள் வந்து புகார் அளித்தார்கள்ல, சம்மந்தப்பட்ட பெண்கள் நாங்கள் எங்கள் விருப்பத்தோடு இங்கே இருக்கிறோன்னு சொன்னாங்களா? அப்போ பேரண்ட்ஸுக்கு என்ன ரோல்? நீங்கள் உங்கள் மூலமாக உங்களுக்கு மகனோ மகளோ பிறக்குதுன்றதுக்காக அவர்களுடைய மொத்த வாழ்க்கையும் பெற்றோருக்கு சொந்தமாக? ஒரு மனுஷன் வந்து நான் தான் கடவுள்னு சொல்கிறான்னா நீங்கள் முதல்ல எடுத்தோன்னே சந்தேகப்படணும். இதைத்தான் வந்து பெரியார் உள்ளிட்ட பல்வேறு அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இல்லை ஒரு கடவுள்னா அவர்கிட்ட ஏதோ சக்தி இருக்க போகிறேன்னா போன்றேன். இந்த நித்யானந்தா, ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர், அமிர்தானந்தமயி, ஜக்கி வாசுதேவ் இவர்கள் எல்லாத்தையும் பார்க்குறேன். இவங்கெல்லாம் வந்து எனக்கு எங்கள் பங்காரு அடிகளார் இவங்கெல்லாம் பார்க்குறேன். எனக்கு கண்களுக்கு இவர்கள்லாம் கோமாளிகளாக தெரிகிறார்கள், மோசடி பெருவழிகளாக தெரிகிறார்கள். உங்கள் கண்ணுக்கு அவர்கள் கடவுள்களாக தெரிந்தால் அது என் பிரச்சனை கிடையாது. கோவையில் ஈஷாவோட ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்டிடத்துக்கு கூட உரிய அனுமதி பெறப்படவில்லை. அண்டு வந்து கிட்டத்தட்ட வந்து பல நூறு கோடி ரூபாய்கள் வரி ஏய்ப்பு ஜக்கி வாசுதேவ் செய்திருக்கிறார்னு நானே புகார் அளித்திருக்கிறேன். அவர் கோவையில் கட்டியிருக்கக்கூடிய கட்டடங்களில் ஒரே ஒரு சதுர இன்ச்சு, இன்க்ளூடிங் that Adiyogi சிலை, ஒரு இன்ச்சுக்கு கூட அவர் அனுமதி வாங்க. திமுகவோட கருப்பு பணத்தை அவர் லாண்டர் பண்ணி தருவார். நீங்கள் இப்போ ஒரு கடையில் ஒரு தொழில் நிறுவனங்களில் வந்து நீங்கள் இந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் ரைடு வரும். சாமியார்ட்ட கொடுத்தீங்கன்னா எந்த சாமியாரை வந்து இது வரைக்கும் இன்கம் டேக்ஸ் ரைடு பண்ணியிருக்கு? இந்த மாதிரி ஜக்கி மாதிரியான சாமியார்கள்லாம் தங்களை தாங்களே சிலையாக வடித்து கும்பிட்டுக்கிட்டு இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ஜக்கி போன்ற ஆட்களுக்கெல்லாம் மனசில் என்ன எண்ணம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவர் இறந்த பிறகு இவரே கடவுளாக மாற வேண்டும்ன்ற எண்ணம்லாம் இருக்கும்.
அதனால் இதையெல்லாம் மனதில் வச்சு தன்னை தானே வணங்கணுன்றதுக்காகலாம் இந்த மாதிரி சிலைகளை வடிவமைப்பதெல்லாம் இந்த சாமியார்களுக்கு கைவந்த கலை. ஜக்கி அது மாதிரி தான் பண்ணியிருக்காருன்னு எனக்கு தோணுது. அது சிவன் சிலைன்னு அவர் ஒத்துக்க மாட்டார். ஏன்னா சிவன் சிலைன்னு சொன்னார்னா அவருக்கு கிடைக்கிற வருமான வரி சலுகை போயிடும். அதனால் ஆதியோகி அப்படின்றார். அது கடவுளான்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டான்.
இவர் ஏதோ ஒரு மாநிலத்தில் கவர்னராக போஸ்ட் பண்ண போகிறாங்க. இப்போ அஜித் அவர்களை கவர்னராக போஸ்ட் பண்ண போகிறாங்க.
யார்?
இதுக்கு பின்னாடி பாஜக கூட ஃபியூச்சரில் வரலாம், அவங்களுக்கு பெரிய முகம் தேவைப்படுது, செலிபிரிட்டி, அதனால இவங்க யூஸ் பண்ணலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு டீ கடையில் நின்று நீங்கள் தம் அடிச்சிட்டு இருக்கும்போது இந்த கதை நல்லா இருக்கேன்ட்டு நீங்கள் டைப் பண்ணி 4 பேருக்கு போட்டிங்கன்னா 40,000 பேர் அதை இது உண்மைன்ட்டு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க.
சார் இதை உண்மை நம்பிட்டாங்க சார் பல பேரும்.
அப்படி அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அப்படியே உங்களோட ஆர்குமெண்ட் படி அவர் ஆளுநர் ஆகிறான்னு வச்சுக்கலாம். அதுக்கும் என்ன தலைன்னு கூப்பிடாதீங்கிறது என்ன சம்பந்தம்? யோசிச்சு பாருங்கள். இவர் வந்து என்ன தலைன்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு வந்து அவர் அஜித்தோட ட்ராக் ரெக்கார்டு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த ரசிகர்கள் வந்து முட்டாள்தனமாக தன் பின்னாடி சுற்றிட்டு இருக்கிறத அவர் விரும்பலை அப்படின்னு தோணுது. ஒரு படத்துக்கு வந்து 80 கோடி 90 கோடி வாங்குறாங்க 2 பேரும். உனக்கு என்ன வேலை? 100 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிட்டு பொழுதினிக்கு அவனுக்காக நீ சண்டை போட்டுட்டு இருக்க. புரிதல் இல்லாதனால தான் இந்த வேலையை செய்கிறாங்க. புரிதல் இருந்துச்சுன்னா இந்த வேலையாக செஞ்சுட்டு இருக்க போகிறாங்க. நீ தலைன்னோ தளபதினோ நீ வந்து ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லேயும் சண்டை போட்டுட்டு இருக்குது அவங்க 2 பேருக்கு தெரியுமா?
விஜய் அவர்கள் அரசியல் பிரவேசத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
விஜய்க்கு வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே அரசியல் எண்ணம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அண்ணா ஹசாரே டெல்லியில் போராட்டம் நடத்தினா இவர் இங்கேருந்து போய் தேசிய கொடியை எடுத்து ஆட்டுறது. தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொள்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா இவர் வந்து நாகப்பட்டினத்தில் போய் மீனவர்களுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம் நடத்துறது. ரஜினி கமல் போன்றோர் வந்து அரசியலுக்கு வந்ததுக்கான காரணம் இவர்கள் சொல்லுவாங்க, நான் வந்து மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக தான் வர்றேன்ட்டு. அவங்களோட நோக்கம் நமக்கு இவ்வளோ புகழ் இருக்குது, இந்த புகழை வச்சு ஈஸியாக நேராக அப்படியே நடந்தே போய் புனித ஜார்ஜ் கோட்டையில் முதலமைச்சராக நம்ம போய் நாளைக்கு கொடியேற்றலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இப்போ எல்லாருக்கும் உங்களுக்கு இருக்கிறதுனால தான் அப்படி பண்ணுறாங்க. மக்கள் நலன்லாம் ஒரு புடலங்காய் கிடையாது உங்கள்கிட்டலாம்.
என்ன சார் இவ்வளோ ஓப்பனாக அடிக்கிறீங்க?
உண்மை தானேங்க. என்ன உங்களுக்கு மக்கள் நலன்?
மக்களே, இந்த நேரத்தில் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இந்த கருத்து சுதந்திரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல இந்தியாவில், இது ஏதோ வரையறைக்கு உட்பட்டது கிடையாது அப்படின்னு பல பேரை நினைப்பீங்க. அது தப்புங்க. சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்காங்க, இங்க கருத்து சுதந்திரம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கு, நம்ம இந்தியாவில் வசிக்கிற எல்லாருக்கும் இருக்கு. ஆனா வரையறுக்கப்பட்டிருக்கு. இந்தியாவோட ஒருமைப்பாட்டுக்கு எதிராகவோ தேச நலனுக்கு எதிராகவோ கருத்து தெரிவிக்கவே கூடாதுன்னு அதுல ஸ்பெசிஃபிக்கா மென்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. இது போல ஒரு சில கிளாஸஸ் அதுல இருக்கு. இதை தாண்டி நீங்க வெளியே எது வேணாலும் பேசிக்கலாம். ஏன்னா அரசியல்வாதிகளை பல பேரை விமர்சிப்பாங்க பத்திரிகையாளர்கள், நீங்க தொண்டு தொட்டு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனா நீதிபதிகள் சார்ந்த ஒரு பத்திரிகையாளர் இப்ப விமர்சிச்சிருக்கிறதா பெரிய விஷயமா மாறி இருக்கு. இதெல்லாம் அரிதினும் அரிதான வழக்குகளுங்க. அதாவது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படின்றதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தொடுத்துறாது, ரொம்ப ரேரா மட்டும்தான் தொடுப்பாங்க. அப்பேற்பட்ட வழக்காதான் இந்த வழக்கை இப்ப நம்ம பார்க்க முடியும். கோர்ட்லயே சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்லியிருந்த விஷயம் பார்த்தீங்கன்னா, தரப்புல சொல்லியிருந்த விஷயம் கருத்து சுதந்திரத்தை பத்தி பேசியிருந்தாப்ல. இதே நீதிபதிகளை கன்வின்ஸ் பண்ற மாதிரி தெரியல. இந்த விளக்கம் நீதிமன்றத்துக்கு போதலன்னு மட்டும் தெளிவா நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா குற்றச்சாட்டு முன்வைக்கிறதுக்கு முன்னாடி ஆதாரங்கள் ஒன்று அத்தியாவசியம்னு சட்டம் எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல இவருக்கு தண்டனை கிடைச்சிருக்க மாதிரி தான் பலராலையும் பார்க்கப்பட்டு இருக்கு. ஆனா இந்த நேரத்துல கருத்து சுதந்திரத்தோட வரையறை என்ன, எந்தெந்த கருத்துக்களை வெளியிடலாம், எந்தெந்த கருத்துக்களை வெளியிடக்கூடாது அப்படின்ற மிகப்பெரிய விவாதம் இப்போ ஒட்டுமொத்த சமுதாயத்திலையும் எதிரொலிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு.
ஒரு நல்ல ஆரோக்கியமான விவாதம் தான் நல்ல முடிவுக்கு வழிவகுக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா ஜனநாயகத்தோட 4 தூண்கள் இருக்குல்ல, அதுல 2 மிக முக்கியமான தூண்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்னு பத்திரிகை செய்தி ஊடகம், இன்னொன்னு நீதிமன்றம். இந்த 2 கட்டமைப்புல எந்த தொய்வும் இல்லாம இருந்துச்சுன்னா சாமானியனோட ஒவ்வொரு அடிப்படை உரிமையும் பாதுகாக்கப்படும், குரலற்றவனோட குரல் ஒலிக்கப்படும். ஸோ இதுக்காக இந்த விஷயம் சார்ந்து இப்போ ஆரோக்கியமான விவாதம் ஆரம்பிச்சிருக்கேன். பார்க்கலாம் இதோட முடிவு என்னவா இருக்கும் போது சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.